அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில் இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டிங் பாலிடிக்ஸ் பத்தி பேசுறதுக்காக நம்முடன் சீனியர் ஜேர்னலிஸ்ட் kalki priyan அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார்.
சார்? இப்போ வந்து லேட்டஸ்ட் பாலிடிக்ஸ் என்ன sir?
Latest politics C C A A பற்றி தான் இருக்குது, எலக்டோரல் பாண்டை பற்றி இருக்குது.
ம் CAA பற்றியே பேசுவோம் சார்.
தமிழ்நாட்டில் தேமுதிக பாமக கூட்டணி இன்னும் ஃபிக்ஸ் ஆகாது இருக்குது.
ஃபிக்ஸ் ஆகல. ஆ இப்போ இந்த குடியுரிமை திருத்த சட்டம் அதை பற்றி பேசுவோம் சார்.
அதான் இன்றைக்கி ஓடிட்டுருக்கு ஆக்சுவலாக. அதாவது பொதுவாக வந்து C A A citizenship அம அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்கு இல்லையா, CAA, அது வந்து அந்த ஒரிஜினல் சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் கொண்டு வந்தாங்க. அதாவது பொதுவாக உலகம் முழுக்க இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னா வந்து எந்த நாட்டிலேருந்து யார் அகதியாக இன்னொரு நாட்டுக்கு போனாலும் அந்த அகதியை ஏற்றுக்கிறது வந்து ஏற்றுக்க வேண்டும் என்பது ஐக்கிய நாடுகள் சபையோட அந்த விதிகளில் ஒன்றா இருக்குது. அதனால தான் இன்றைக்கி ஸ்ரீலங்கன் தமிழர்கள் இன்றைக்கி கேரளாவில் இருக்காங்க, ஃப்ரான்ஸில் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் இருக்காங்க. எல்லோருமே அங்கே போய் சிட்டிசன்ஷிப்பாக கூட ஆகியிருக்காங்க. ஆனால் அவர் தமிழ்நாட்டுக்கு வந்தவங்க தமிழ்நாட்டில் சிட்டிசன்ஷிப் ஆகலை, ஆக முடியல அவங்களால. அவங்களெல்லாம் சிறப்பு முகாமில் வச்சுருக்காங்க. அதனால் வந்து இப்போ வந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அந்த ஆக்டில் வந்து ஒரு திருத்தம் கொண்டு வந்தாங்க. அந்த திருத்தத்தில் என்ன சொன்னாங்க, பாகிஸ்தான், பங்களாதேஷ் அண்ட் ஆப்கானிஸ்தான்லேருந்து வந்திருக்க வந்த இங்கே வந்து அகதிகளாக வந்திருக்கிற இந்துக்கள், சீக்கியர்கள், பார்சிகள், ஜைனர்கள், பௌத்தர்கள், கிறிஸ்தவர்கள் இவங்களெல்லாம் வந்து அதாவது முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வந்தவங்களாம் வந்திருந்தாங்கன்னா அவங்க வந்து இந்தியன் சிட்டிசன்ஷிப் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் அடிப்படையாக அந்த திருத்தம் அதுதான். ஆனால் ஆக்ட் வந்து அமெண்ட்மெண்ட் ஆக்டை வந்து ஆக்ட் அமெண்ட் பண்ணது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, விதிகளை வந்து இப்போ தான் கொண்டாந்துருக்காங்க, இந்த எலெக்ஷன் ஒட்டி தான் கொண்டாந்துருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்பொழுது எல்லாரும் கேட்குற கேள்வி என்னென்னா, பல்வேறு அகதிகள் அப்படின்னு வந்த வந்ததுக்கு பிறகு அதில் வந்து நீங்கள் ஜாதி மதம்லாம் ஏன் பார்க்குறீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. அது வந்து
அதில் வந்து ஒரு அரசியல் லாபம் இருப்பதாக கூறப்படுகிறது.
அதாவது இப்போது அசாம்லேயோ இல்லை வந்து வெஸ்ட் பெங்கால்லையோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பங்களாதேஷ்லேருந்து நிறைய இந்துக்கள் வந்திருக்காங்க. மத்துவாஸ்னு சில ட்ரைப்ஸ்லாம் சில இனங்கள்லாம் வந்திருக்கு. அவங்களாம் இந்துஸ். அவங்க வந்து அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வாக்குரிமை கொடுத்தீங்கன்னா பாஜகவுக்கு ஓட்டு போட வாக்கு வங்கியாக மாறிடுவாங்க. அசாம்லேயும் அதுதான் நிலைமை. அசாமில் வந்து கூடுதலாக CAA தவிர என்ஆர்சி வேறு இம்ப்ளிமெண்ட் பண்ணி அங்கே வேற ஒரு தகராறு ஓடிட்டுருக்கு. அங்கே சில இந்துக்களுக்கே லட்சக்கணக்கான இந்துக்களுக்கே குடிமக்கள் குடியுரிமை கிடைக்காத மாதிரியான நிலைமையெல்லாம் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி டாக்குமெண்ட்லாம் கேட்குறாங்க. ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த CAA அமெண்ட்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மதத்தை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணது தான் எல்லாருக்கும் அப்ஜெக்ட் பண்ணுற ஒரு விஷயம் நெருடலாக இருக்குது.
நெருடலாக இருக்கு.
ஏன்னா வந்து அதுக்கு என்ன சொல்கிறாங்க பாஜக என்ன சொல்கிறாங்கன்னா,
அது அன்று அந்த விஷயம் பேசப்படும் பொழுது அறிவிப்பு வரும்னு எதிர்பார்க்கப்பட்ட பொழுது வந்து பல எதிர்ப்புகள். இப்போ இன்னும் ஓரிரு தினங்களில் வந்து எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. எதுக்கு அவசர அவசரமாக அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க?
ஏன்னா இப்போது சமீபத்தில் வந்து பல கோர்ட் கேஸில் வந்து பாஜக கவர்மெண்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்புனால கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு.
குட்டு வச்சிருக்கு.
உதாரணமாக சண்டிகார் மேயர் எலெக்ஷன், அங்கே ஓட்டு எண்றதுல ஜனநாயகத்தையே கொலை பண்ணிட்டானுங்க. அப்புறம் சுப்ரீம் கோர்ட் தான் அதை ரெஸ்டோர் பண்ணானுங்க. அப்புறம் தேர்தல் பாண்டு, அந்த தேர்தல் பாண்டு விஷயத்துலேயும் வந்து இதே தான் கிட்டத்தட்ட சட்டவிரோதம்னு சொல்லிட்டாங்க. பர்டிகுலர்ஸ்லாம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் சு எஸ்பிஐ கொடுக்க மாட்டேன்னாங்க. நாளைக்குள்ளே நேற்றுக்குள்ளே கொடுத்தாங்கன்னாங்க.
சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டு எஸ்பிஐ கண்ட்ரோல் கொண்டு வந்தாங்க.
போட்டு கொண்டாந்துட்டாங்க, நேற்று கொடுத்துட்டாங்க. அதை வந்து பதினஞ்சாம் தேதி வெப்சைட்டில் பப்ளிஷ் பண்ணணும். ஸோ இது மாதிரி இருக்கிறப்ப அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவாக இருக்குது. அவங்களுக்கு பாஜகவுக்கு இந்த சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் செட்பேக்காக இருக்குது.
எல்லாமே செட்பேக்காக இருக்கா அவங்களுக்கு.
அவங்க கூட்டணியும் சரியாக அமையலை இன்னும்.
ம்
ஆந்திராலெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, மகாராஷ்டிராவில் பேசிகிட்டு இருக்காங்க, பஞ்சாபில் பேசிகிட்டு இருக்காங்க, ஒரிசாவில் பேசிகிட்டு இருக்காங்க. எந்த கூட்டணியும் அவங்களால செட் பண்ண முடியல. இதுக்கு நடுவில் modi என்ன பண்ணுறாரு, உலகமெல்லாம் தமிழ்நாட்டிலையும் செட் பண்ண முடியல, உலகமெல்லாம் india முழுக்க பறந்து பறந்து போய் பல திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிட்டு இருக்காரு. கா காசிரங்கா பார்க்குக்கு போகிறாரு, யானையில் போகிறாரு, எல்லாம் பண்ணுறாரு. ஆனால் மணிப்பூருக்கு மட்டும் போகவே மாட்டேங்கிறார். ஸோ இப்போ கம்மிங் பேக் டு CAA பார்த்தீங்கன்னா, அதனால் வந்து அது மாட்டேன்றாரு.
ப்ரெஸ்ஸையும் மீட் பண்ண மாட்டேங்கிறாரு. ப்ரெஸ் மீட்ன்றதே கிடையாது.
கிடையாது, பத்து வருஷத்தில் மீட் பண்ணதே கிடையாது, எக்ஸ்க்ளூசிவாக மீட் பண்ணது கிடையாது. அதனால் வந்து அந்த முஸ்லீம்களை விட்டுட்டு நீங்கள் அதுக்கு விட்டுட்டு நீங்கள் மற்ற கம்யூனிட்டியெல்லாம் அங்கே கொடுமைப்படுத்தப்பட்டவர்கள், அங்கே மைனாரிட்டியாக இருக்கிறவங்க அவங்க இங்கே வந்தாங்கன்னா கொடுக்குறோம், முஸ்லீம்கள் அங்கே பெரும்பான்மையாக இருக்காங்க அந்த கண்ட்ரியில் அப்படின்னு சொல்லி ஒரு சமாதானம் சொல்கிறாங்க. ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்துக்களுக்கு அங்கேருந்து பாதிக்கப்பட்ட ஒரு இந்துக்களுக்கு கொடுக்கறது மூலம், சப்போஸ் அங்கேருந்து அகமதியா முஸ்லீம்கள் இருக்காங்க பாகிஸ்தான், அவங்களும் வந்து கொடுமைப்படுத்த வர்றாங்க. அவங்க சப்போஸ் இங்கே வந்ததுனால அவங்களுக்கு கிடைக்காது முஸ்லீமாக இருக்கிறதுனால. இங்கே பர்மாலேருந்து ரோஹிங்கியா முஸ்லீம் இருக்காங்க, அவங்களுக்கும் கிடைக்காது. இப்போ இலங்கையிலேருந்து தமிழர்கள் வராங்க, அவங்களுக்கும் கிடைக்கல. தமிழர்களுக்கு வேற எங்கேயோலாம் கிடைக்குது, இந்தியாவில் கிடைக்க மாட்டேங்குது. கேட்டால் கொடுக்குறோம் அப்படின்றாங்க. நார்மலாக ஒரு அகதியாக வந்தால் ஒரு பதினோரு வருஷம் இங்கே இருந்தால் கொடுத்துடலான்னு ஒரு சட்டம் இருக்குது. ஆனால் அதுக்கு பல ப்ரொசீஜர்ஸ்லாம் இருக்குது. ஆனால் இந்த இப்போ CAA அமெண்ட்மெண்ட்டில் ரொம்ப சுலபமாக ப பண்ணிட்டாங்க. ஒரு நீங்கள் அந்த நாட்டில் பிறந்த ஒரு பர்த் சர்டிஃபிகேட்டு இங்கே வந்து நீங்கள் இங்கே இருக்கிற ஏதாவது ஒரு மத குருமார்கிட்ட வந்து நான் இந்த கம்யூனிட்டின்னு ஒரு சர்டிஃபிகேட் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா, ஆன்லைனில் ஐம்பது ரூபா கொடுத்து அப்ளை பண்ணால் ஒரு கமிட்டி உங்களை ஸ்க்ரூட்டினைஸ் பண்ணி நீங்கள் அப்போ உங்களை வந்து சிட்டிசன்ஷிப் கொடுத்துருவாங்க. அப்புறம் நீங்கள் ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லா கார்டையும் நீங்கள் வாங்கிக்கலாம் நீங்கள். ஸோ அதனால் வந்து இந்த முஸ்லீம்களை இங்கே கொண்ட முஸ்லீம்களை அந்த இதில் சேர்க்காதது, அதாவது சிட்டிசன்ஷிப் ஆக்டில் வந்து மதத்தை சேர்த்தது என்பது அது பக்கா சந்தர்ப்பவாதம், மக்களை பிளவுபடுத்துகிறவாதம். அகதிகள் அப்படின்னா எல்லாருமே அகதிகள் தான். அது வந்து அவன் பெரும்பான்மையாக இருக்கிற முஸ்லீம் கண்ட்ரிலேயே கூட பல பேர் அகதிகளாக வரலாம், பல்வேறு காரணங்களுக்காக அகதிகளாக வரலாம்.
ஏன்னா அகதின்ற அந்த விஷயம் எடுத்துக்கும் போதே அவங்க நாட்டில் வந்து ஒதுக்கப்பட்டு பல விஷயங்களால இருக்க முடியாத லெவலில் தான் ஒரு நாட்டுக்கு வந்து தஞ்சம் அடைகிறாங்க.
இருக்க முடியாத லெவலெல்லாம் வரான், இன்னொரு நாட்டுக்கு வரான்.
இங்கே வந்து இன்னொரு விஷயத்த மேலே போட்டு அழுத்தும் போது இது ஓட்டு அரசியலுக்காக பாஜக செய்கிற ஒவ்வொரு விஷயங்களும் வந்து எதிர்ப்பு ஜாஸ்தி ஆகிட்டு போகுதுல்ல.
இல்லை, அதாவது அவங்க என்ன நினைக்கிறாங்க, இந்த தேர்தல் சமயத்தில் வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, அவங்க அவங்க ரொம்ப தெளிவுங்க. ஆர்எஸ்எஸ் உடைய பாலிசி என்னென்னா, இந்தியாவில் வந்து மற்ற மதத்தினர் வாழலாம், எல்லாம் பண்ணலாம், ஆனால் உரிமைகள் கோரக்கூடாது, ரெண்டாவது குடிமகனாக இருக்கலான்றதான் கோல்வால்கர் எழுதி வச்சுட்டு போன இது. அதை தான் அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஏன் முஸ்லீம்களுக்கு கொடுக்கலன்னு கேட்டால் அதுக்கு பதில் சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ளே இருக்கிறது என்னென்னா, நாங்கள் எதுக்கு முஸ்லீம்களுக்கு கொடுக்கணும், முஸ்லீம்களுக்கு தான் தனி நாடு கொடுத்தாச்சு இல்லை, அங்கே போயிருக்கட்டும். அது அவங்க சொல்லாத இருக்கிற ஒரு விஷயம். சொன்னாங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடும்.
அது வேற மாதிரி ஆகிடும்.
அவன் மனசுக்குள்ளே இருக்கிற விஷயம் என்னன்னா, எதுக்கு முஸ்லீம் கொடுக்கணும்? முஸ்லீமுக்கு ஒரு நாடு இருக்குல்ல, அவங்க அங்கே போய் இருக்கட்டுமே. பங்களாதேஷ் இருக்குது, இது இருக்குது, பாகிஸ்தான் இருக்குது, ஆப்கானிஸ்தான் இருக்குது, நிறைய முஸ்லீம் நாடுகள் இருக்குல்ல, அங்கே போட்டுமே, ஏன் இங்கே வராங்க அப்படின்றதான் அவங்களுடைய பதில். ஆனால் இந்த பதிலை சொல்ல மாட்டாங்க வெளியில். இந்த பதிலை சொல்லாமல் இல்லை இல்லை அங்கே பாகிஸ்தானில் வந்து கொடுமைப்படுத்தப்பட்ட இந்துக்கள், பார்சிகள், அங்கே சீக்கியம் மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டாக இருக்கான் பாகிஸ்தானில்.
ம்
அதனால் வந்து அங்கேயும் வந்து அங்கே கொடுமை நடத்த பல கொடுமையை நடக்கலைன்னு சொல்லலை. நிச்சயமாக கொடுமை எங்கேயாவது பெரும்பான்மை சமூகம் சிறுபான்மை இங்கே நடக்கல, இந்தியாவில் நடக்கலையா? அது மாதிரி நடக்கும். இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு என்ன சொல்லுவாங்க, இங்கே இந்தியாவில் இருக்கிற முஸ்லீம்கள்லாம் பாகிஸ்தானுக்கு போங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் அதை சொல்லுவாங்க, இந்திய முஸ்லீம்களுக்கு ஆபத்து வரும். ஆனால் அந்த சில பேர் சொல்கிறாங்க இந்திய முஸ்லீம்களுக்கு ஆபத்து வராதுன்றாங்க. என்ஆர்சி என்பிஆர் வந்தால் பல பிரச்சனைகள் வரும். என்பிஆர்னா நேஷனல் பாப்புலேஷன் ரிஜிஸ்டர், என்ஆர்சினா அது வந்து national register of citizens.
ம்
N P R பண்ண பிறகு என்ஆர்சி பண்ணும்பொழுது சில சர்டிஃபிகேட்லாம் உங்கள் அப்பா எங்கே பிறந்தார், உங்கள் தாத்தா எங்கே பிறந்தார், அது மாதிரி கேள்விலாம் கேட்கும்போது உங்களால் உரிய டாக்குமெண்ட் கொடுக்கலைன்னா வந்து உங்களை வந்து உங்களுடைய சிட்டிசன்ஷிப் கேள்விக்குறியாகும், தெரியாது.
பல பேர் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கே அவங்களோட வரலாறு தெரியாதுல்ல.
அதனால் வந்து இது வந்து இப்போது இந்த சிஐஏன்றது வெளிநாட்டிலேருந்து வர அகதிகள் இல்லை, இந்த சிஏஏன்றது வெளிநாட்டிலேருந்து வர அகதிகள் சம்மந்தப்பட்ட விஷயம்.
அதான் பாட்டன் முப்பாட்டன் யாருக்கும் தெரியாது.
அதுலேயே முஸ்லீம்கள் ஓரங்கட்டப்படுறாங்க, ஒதுக்கப்படுறாங்க, அதில் மதத்தை வந்து சேர்த்துட்டாங்கன்றது ஒரு விஷயம். நாளைக்கு இவங்க மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் என்ஆர்சி என்பிஆர் போன்ற விஷயங்களை கையில் எடுத்தாங்கன்னா இருபத்தொன்று சென்சஸ் நடக்கலை, இவங்க மீண்டும் வந்தால் சென்சஸ் நடக்கும். அப்போ என்பிஆர் என்ஆர்சிலாம் பண்ணுவாங்க. அப்போது இங்கே இந்திய முஸ்லீம்களுக்கு ஆபத்து வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்களை கேட்டால் இல்லை அப்படின்றாங்க, இந்திய முஸ்லீமுக்கு ஆபத்து வராதுன்றாங்க. ஆனால் அவங்களுடைய அடிப்படையான பாஜகவுடைய எல்லா விஷயங்களையும் நீங்கள் எந்த கண்ணோட்டத்தில் நீங்கள் அதை அணுகணும்னா அவங்களுடைய அடிப்படை கொள்கைகள் கண்ணோட்டத்தில் நீங்கள் அணுகணும். அதை விரும்ப மேலோட்டமாக அவங்க சொல்கிறத நீங்கள் நம்பக்கூடாது. மோகன் பகவத் பலது பேசுவார், இடஒதுக்கீடு வேண்டான்வார், திடீர் வேணும்னுவார். முஸ்லீம்கள் இந்த நாட்டிலே பிறந்தவர்கள், அவங்களோட இந்த ஜீன் அவங்க இந்த நாட்டில் தான் இருக்குது, அவங்களோட ஜீன் இந்த நாட்டில் தான் இருக்குது, அவங்க முன்னோர்கள்லாம் இங்கே தான் இருந்தாங்கலாம் சொல்லுவார். ஆனால் பாஜகவோட பொலிட்டி பொலிட்டிக்கல் பாஜகவோட பொலிட்டிக்கல் அஜெண்டாவை நீங்கள் டீகோடு பண்ணணும்னா டீகோடு பண்ணணும்னா அவங்களுடைய அடிப்படை கொள்கைகளை பார்க்காம டீகோட் பண்ணக்கூடாது.
பேச்சுக்கும் அவங்களோட ஸ்டாண்டுக்கும் சம்மந்தம் இருக்காது.
அவங்க எந்த கட்டத்துலையும் அவங்க அடிப்படை கொள்கைகளை மாற்ற மாட்டாங்க சார்.
ம்
ஹிந்து நாடு india அப்படின்றதில் டிக்ளேர் பண்ணுறதுல தெளிவாக இருப்பாங்க. ஹிந்தியை கொ கொண்டுறணும்னு பார்ப்பாங்க முதல்ல, அப்புறம் சான்ஸ்கிரிட்டை கொண்டுறணும்னு பார்ப்பாங்க, அதுக்கான முயற்சிகளை எடுப்பாங்க. முஸ்லீம்களை வந்து ரெண்டாம் தர குடிமக்களாக்கி இங்கே இருக்கணும்னு நினைக்க வைப்பாங்க. அதெல்லாம் கோல்வார்க்கர் சொல்லிட்டு போனதான், நான் எதுவும் புதுசாலாம் சொல்ல. இந்த இந்த விஷயங்கள்ல அது மாதிரி முந்நூற்றி எழுபது நீக்கணும்னு பார்த்தாங்க, நீக்கிட்டாங்க. ராமர் கோயில் கட்டணும்னு பார்த்தாங்க, கட்டிட்டாங்க. அடுத்து யூனிஃபார்ம் சிவில் கோட் கொண்டு வருவாங்க. ஸோ அந்த பாயிண்ட்ல வந்து அவங்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுகளையும் நீங்கள் அவங்களோட அடிப்படை கொள்கைகள்லேருந்து தான் நீங்கள் பார்க்கணும். அந்த கொள்கையிலேருந்து நீங்கள் டீகோட் பண்ணீங்கன்னா தான் அவங்களுடைய உண்மையான நோக்கம் தெரியும். ஆனால் பல ஆட்கள் அந்த அவங்களோட அடிப்படை கொள்கைகளை பார்க்க மாட்டேங்கிறாங்க. மேலோட்டமாக அவங்க பண்ணுறதை பார்த்துட்டு அவங்க சொல்கிறதை கேட்டு நம்புறாங்க. அடிப்படையான பாஜக ஆர்எஸ்எஸ் உடைய நூறு வருஷத்துக்கு முன்னே அவங்க தோன்றியதோட அந்த அடிப்படையான விஷயம், அப்புறம் அவர்கள் கட்டமைத்த விஷயங்கள், அவர்கள் செய்ய விரும்பிய விஷயங்கள், இதெல்லாம் அதிகாரத்தில் வந்தால் தான் செய்ய முடியும் என்பதற்காக பாஜக பலவிதமான நெளிவு சுழிவுகள், தேர்தல் கூட்டணி போன்றவற்றை அமைத்து அதிகாரத்தில் உட்கார்ந்த உடனே எப்படி மெகபூபாவை கவுத்தாங்க, கவுத்துட்டு இப்போ யூடியை அங்கே பிரிச்சுட்டாங்க பாருங்க, காஷ்மீரை உடச்சிட்டாங்க பாருங்க.
ம். கம்ப்ளீட்டாக உடச்சிட்டாங்க.
அதனால முதல்ல அதிகாரத்தை யார் மூலமா, அது மெஹபூபா மாதிரி ஒரு என்ன சொல்ல வருது, பாஜகவோட கூட்டணி அமைக்கலாமா சார்? எலியும் த தவளையும் என்னைக்கு ஒன்றா இருக்க முடியுமா? அது கூட அவன் பாஜக கூட போய் சேர்ந்தாங்க. இவங்க எல்லா விதமான ஸ்வீட் கோட்டட் வேர்ட்ஸ்லாம் சொல்லி சேர்ந்துட்டாங்க. அவளே தூக்கி போட்டுட்டு என்ன பண்ணாங்க, நீ என்னாச்சு காஷ்மீர்? அப்போ அவங்க அடிப்படை கொள்கைகளை என்றைக்கும் மறக்கலைன்றது தெரியுது இல்லையா? அதனால் அவங்க என்றைக்குமே அவங்க அடிப்படை கொள்கைகளை மறக்க மாட்டாங்க.
அவங்களோட அஜெண்டாலையும் அவங்களோட ஸ்டாண்ட்ல தெளிவாக இருக்காங்க.
அவங்களுடைய அஜெண்டா கிளியர் சார். இந்தியாவில் வந்து முஸ்லீம்களுக்கு அரை குறையாக தெரிஞ்சு புரியுறாங்க.
அதை மற்றவங்க தான் அது அரைகுறையாக தெரிஞ்சுக்கிட்டு குழப்பிக்கிறாங்க.
அவங்க அவங்கள டீகோடு பண்ணணும்னா நீங்கள் அவங்க அடிப்படை கொள்கைகள்லேருந்து அவங்கள ரீட் பண்ணணும் ஆக்சுவலாக.
ரீட் பண்ணணும்.
அது நீங்கள் பண்ணாத இருந்தீங்கன்னா நீங்கள் ஏமாளின்னு அர்த்தம், அவ்வளோதான்.
ஓகே, அது
இந்த சிஏஏ இப்போ கொண்டதுக்கு காரணம், இப்போ நாடு முழுக்க கலவரம் நடக்குது வச்சுக்கோங்களேன், கலாட்டம் நடக்குது வச்சுக்கோங்களேன்.
ம்
ஒருவேளை இதை காரணமாக வச்சு தேர்தலை தள்ளி போட ட்ரை பண்ணாலும் பண்ணலாம், சொல்ல முடியாது.
இல்லை, இதுல வந்து தமிழகத்துல என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் இந்த அரசியல் நேரத்துல, அது தேர்தல் நேரத்துல என்ன மாதிரியான இம்பாக்டை கொண்டு வரும்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டில் ஒரு விதமான இம்பாக்ட் கொண்டு வராது சார். தமிழ்நாடு கொஞ்சம் வித்தியாசமான மாநிலம். இங்கே வந்து திராவிட கட்சிகள் இருக்கிறதுனால அவன் ஆமாம், இங்கே வந்து மாமா மச்சான் தான் பழகுறாங்க முஸ்லீம்ஸும் இந்துஸ்லாம்.
எல்லாருமே அமைதியாக தான் இருக்காங்க.
நார்த் இந்தியாவில் கொஞ்சம் விஷயம் வேறு. அங்கே வந்து பிரிவினை பிரிவினையினால் பாதிக்கப்பட்டது, இல்லை முகலாய மன்னர்கள்னால பாதிக்கப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்கிறதுனால அங்கே முஸ்லீம்களை பார்க்குற பார்வையே வேறு. அதை வச்சு தான் பாஜக பாலிடிக்ஸ் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே வந்து சவுத்தில் வந்து முஸ்லீம்களை பார்க்குறது கொஞ்சம் ஓரளவுக்கு வித்தியாசமாக பார்க்குறாங்க. இங்கே கொஞ்சம் ஓரளவுக்கு நீங்கள் சவுத்துலலாம் போனீங்கன்னா மாமா மச்சான் தான் பழகுவாங்க முஸ்லீம்களும் இந்துக்களும். அதனால் வந்து இங்கே வந்து பெரிய விஷயங்கள்லாம் பெரிய சிஏ எல்லாம் இங்கே பெரிய இப்படி இதெல்லாம் கொண்டுறாதீங்க. ஆனால் அடிப்படையான பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சவுத் அமைதியாக தான் இருக்குது. பாஜகவுடைய பாலிடிக்ஸ் இங்கே எடுபடாது. ஆனால் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க.
இன்றும் இல்லை என்றுமே எடுபடாத.
இல்லை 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 அவங்க ட்ரை பண்ணுறாங்க. நீங்கள் விழிப்புணர்வோடு இல்லாட்டி இங்கேயும் ஏமாந்துருவாங்க. விழிப்புணர்வோட டிஎம்கே திராவிட கட்சிகள் இங்கே இருக்கணும். திராவிட கட்சிகள் விழிப்புணர்வோட பாஜகவை கவுண்டர் பண்ணாதான் தடுக்க முடியும். இல்லை அசத்திய ஒரு அசால்ட்டாக ஒரு அலட்சியமாக என்ன வேணால் அதெல்லாம் அவங்களால வர முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கக்கூடாது ஆக்சுவலாக. ஏன்னா நினைக்க பூர முடியாத இடத்துல அவங்க பூந்துருக்காங்க இப்போ இந்தியாவில். அதனால் அவங்க எந்த இடத்துல எப்படி பூருவாங்கன்னு சொல்ல முடியாது. இந்த மாதிரி பலவிதமான லோக்கல் பார்ட்டிகளை பயன்படுத்தி உள்ள அதிகாரத்துக்கு முதல்ல வருவாங்க. அதிகாரத்துக்கு வந்தோடனே அதிகாரிகள் எல்லாம் அவங்க ஆட்கள்லாம் நியமிப்பாங்க. அப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்க, வேண்டிய அமெண்ட்மெண்ட்ஸ்லாம் பண்ணுவாங்க. சரியான நேரத்தில் காலை பிடிச்சி ஏற்றுருவாங்க. அதுதான் அவங்களுடைய பாயிண்ட்டு. அது வந்து அதை ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக பண்ணுவாங்க. அதை தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகள் விழிப்போட இல்லாட்டி இங்கேயும் பிரச்சனை வரும்.
ஓகே, இந்திய குடியுரிமை திருத்த சட்டம் வந்து என்ன மாதிரியான பாதிப்பை உண்டாக்கும், என்ன மாதிரி விஷயங்கள் இதோட இம்பாக்ட் வரும்ன்றது வரும் காலங்களில் தெரிந்து கொள்ளும். உங்களோட பிஸியான ஷெடியூலில் நேரம் ஒதுக்கி ப்ளூ பிக்ஸ் நேயர்களுக்கு உங்களோட கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி.